ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான uruzhaikizhangu pakoda தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் இருக்க மசாலாவை போட்டு ரொம்ப ஹெல்த்தியான இந்த பக்கோடா பண்ண இப்போ நம்ம ரெடி ஆகிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இனி வரப்போகிற லீவு நாட்களை பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு இதை செய்து கொடுங்க. இப்போ வந்து 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு அழகாக இந்த காய் கட்டரில் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் உதிரி உதிரியாக பூ பூவாக ரொம்ப அழகாக துருவிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பெரிய பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம பிசையும் போது நமக்கு சூப்பராக கரெக்டாக வரும். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதே 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. வீட்டு மிளகாய் பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சின்ன ஸ்பூன் தான்ப்பா. தனி மிளகாய் பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் சால்ட்டு, அவ்வளவுதான் இதில் போட வேண்டியது. எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க. எல்லாமே நம்ம சொல்லுவோம்ல, சட்டுன்னு செஞ்சிடலாம், 10 நிமிஷத்தில் செஞ்சிடலான்னு. இதெல்லாம் உண்மையாக நான் சொல்கிறேன்ப்பா, அவ்வளவு டைம் தான் ஆகும். இப்போ இதை எடுத்து குட்டி குட்டியாக எடுத்து அப்படியே உதிரியாக எண்ணெயில் நம்ம போட்டு எடுத்தோன்னா ரொம்பவும் சூப்பராக வரும். இது வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கலாம் வேண்டாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, போட்டுடலாம். ஆயிலில் போட்ட உடனேயே நல்லா பொரிஞ்சிடும். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சிம்மில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டு சும்மா அப்படி கலந்து விட்டிங்கன்னா போதும், uruzhaikizhangu pakoda சுட சுட ரெடி ஆகிடும். இப்போ நம்ம பொரித்து போட்டுக்கிட்டே இருக்கும்போது காலி ஆகும் அப்படின்னு சொல்கிற இந்த வார்த்தை கூட இந்த uruzhaikizhangu pakoda செய்யும்போது உண்மைதான். நான் பொரித்து போட்ட உடனே ரெண்டாவது வந்து ஆயிலில் போடும்போது எண்ணெயில் போடுறதுக்குள்ளேயே நான் இதில் பொரிச்சதை எடுத்து நானே சாப்பிட்டுட்டேன். பிள்ளைங்களும் எடுத்துக்கிட்டாங்க. பிள்ளைங்கள வீடியோ எடுக்கணும், அதை வந்து இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிலாம் நான் வந்து சொல்லவே முடியல. ஏன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் பொரித்து நம்ம நேயர்களுக்கு, அதாவது நம்ம நண்பர்களுக்கு காட்டிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான uruzhaikizhangu pakoda ரெடி ஆயிடுச்சு பாருங்கப்பா. ஒரு சில ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணணுன்னா நம்ம கடைக்கு போக வேண்டியது இருக்கும். நிறைய பொருள் தேடி தேடி போட வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னே தெரியாது. ஆனால் இது அப்படி இல்லை. வீட்டில் வச்சுருக்க உருளைக்கிழங்கு எடுத்து சும்மா சட்டுன்னு பண்ணிடலாம். சுட சுட கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. ரொம்ப டேஸ்டியான நல்ல கிறிஸ்பியான uruzhaikizhangu pakoda ரெடி ஆயிடுச்சு. இது சாட்டர்டே தான் நான் செஞ்சேன். சண்டே உங்களுக்காக இதை அப்லோட் பண்ணுறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் செய்து சாப்பிடுங்கப்பா. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி